எல்லோருக்கும் வணக்கம். திருச்சி அன்பில் சுந்தரராஜ பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐந்தாவது திவ்ய தேசம். பாற்கடலில் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பதைப் போல இங்கும் திருமால் தாரக விமானத்தின் கீழ் இருக்கிறார். சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. இதனுடைய விமானம் ராஜகோபுரம் போன்ற அமைப்பில் இருக்கும். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் ஸ்ரீ சுந்தர்ராஜ பெருமாள். உற்சவர் வடிவழகிய நம்பி, தாயார் அழகியவள்ளி. தலவிருட்சம் தாழம்பூ, தீர்த்தம் மண்டுக தீர்த்தம். இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமழிசை ஆழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் நான்முகனுக்கு உலகில் தானே மிகவும் உயர்ந்தவர் என்ற கர்வம் இருந்தது. மேலும் தான் மட்டுமே உலகில் உயிர்களை படைக்கிறோம் என்ற ஆணவம் அதிகமாக இருந்தது. அவை அழகாக இருப்பதற்கு காரணமும் தான் மட்டுமே என்ற ஆணவம் வலுப்பெற்றது. இருந்தாலும் தன்னை யாரும் வணங்குவதில்லையே என்ற ஆதங்கம் அவருக்கு இருந்தது. நான்முகனின் இந்த எண்ண ஓட்டத்தை உணர்ந்த பெருமாள் இது குறித்து நான்முகனை எச்சரித்தார். அதற்கெல்லாம் செவி சாய்க்கவில்லை. திருமால் நான்முகனை திருத்தும் நோக்கத்தில் பூலோகத்தில் ஒரு சாதாரண மானிட பிறவி எடுக்குமாறு அவரை சபித்து விட்டார். பூலோகத்தில் அனைத்து தலங்களுக்கும் சென்று தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கோரினார். இவ்வாறு ஒவ்வொரு தலமாக சென்று வரும்போது ஒரு நாள் இந்த தலத்திற்கு வந்தார். இந்த தலத்தில் பெருமாளை நோக்கி தவம் இருக்க தொடங்கினார். அந்த சமயத்தில் பெருமாள் பேரழகு வாய்ந்த மனிதராக நான்முகன் முன் வந்து நின்றார். அப்போது அவரை பார்த்து அவருடைய அழகு குறித்து வினவினார். அப்போது பெருமாள் சொன்னார், அழகு நிலையற்றது, ஆணவம் ஒருவரை அழிக்கக்கூடியது. இந்த இரண்டையும் கொண்டிருப்பவர்கள் சிறந்த வாழ்க்கையை பெறுவதில்லை என்று கூறினார். உபதேசம் செய்ததோடு மட்டுமில்லாமல் பள்ளி கொண்ட கோலத்தில் இந்த தலத்தில் எழுந்தருளினார் பெருமாள். பிற்காலத்தில் சோழ மன்னர் ஒருவரால் கோவில் எழுப்பப்பட்டது. நான்முகனிடம் மிகுந்த அன்பு கொண்டு திருமால் எழுந்தருளிய தலம் என்பதால் அன்பில் என்ற பெயரை பெற்றது. இந்த கோவிலின் மண்டுக தீர்த்தத்தின் கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். சுதப்பா என்ற முனிவர் தன்னுடைய தவ வலிமையால் நீரிலும் நிலத்திலும் வாழும் பண்புகளை வைத்திருந்தார். திருமால் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். ஒரு சமயம் நீருக்கடியில் உட்கார்ந்து கொண்டு திருமாலை நோக்கி தவம் செய்தார். அப்போது அவரை பார்க்க துர்வாச முனிவர் வந்தார். நீருக்குள் இருந்ததால் சுதபா முனிவர் துர்வாசர் வந்ததை பார்க்கவில்லை. வெகுநேரம் காத்திருந்ததால் துர்வாசர் கோபமடைந்தார். அவரை தண்ணீருக்கடியில் வாழும் தவளையாக, அதாவது மண்டுக்கமாக பிறக்குமாறு சபித்து விட்டார். தவளை என்றால் மண்டுக்கம் என்று அர்த்தம். இதன் காரணமாக சுதபா முனிவருக்கு மண்டுக்கர் என்ற பெயர் ஏற்பட்டது. மண்டுக்கர் சாப விமோச்சனம் குறித்து துர்வாச முனிவரிடம் கேட்டார். அதற்கு துர்வாச முனிவர், முற்பிறவியில் செய்த கர்மத்தினாலேயே உங்களுக்கு இந்த சாபம் கிடைத்தது. தகுந்த காலத்தில் பெருமாளின் தரிசனம் பெற்று சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறினார். அதன்படி இந்த தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் திருமாலை நோக்கி தவம் செய்தார் மண்டுக்கர். அவருடைய தவத்தை மெச்சி பெருமாள் அவருக்கு சுந்தரராஜ பெருமாளாக காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் கொடுத்தார். அதனாலேயே இந்த தீர்த்தத்திற்கு மண்டுக தீர்த்தம் என்ற பெயர் வந்தது. இந்த கோவில் மூலஸ்தானத்தில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சியளிக்கிறார். ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களும் இருக்கிறார்கள். நாபியில் நான்முகனுடன் அருள்பாலிக்கிறார். உத்தமர் கோவிலில் ஈசனின் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்றதும் இந்த தலத்திற்கு வந்து பெருமாளை தரிசனம் செய்தார். இந்த தலத்தின் முன் மண்டபத்தில் ஆண்டாள் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். மூலவர் நின்ற கோலத்திலும் இருக்க உற்சவர் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். ஒரே சமயத்தில் ஆண்டாளின் இரு கோலங்களையும் தரிசனம் செய்வது இந்த கோவிலின் சிறப்பாக இருக்கிறது. தேவலோக நடன மங்கை ஊர்வசி தன் அழகு மீது கர்வம் வந்துவிடாமல் இருப்பதற்காக ஆண்டாளை வணங்கினாள். இத்தலத்தில் உள்ள தாயாரையும் ஆண்டாளையும் வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்க அருள் புரிவார்கள். பிரகாரத்தில் ஸ்ரீ நரசிம்மர், வேணுகோபாலர், லக்ஷ்மி நரசிம்மர், வீர ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள் அருள்பாலிக்கிறார்கள். திருச்சியில் உள்ள அன்பில் சுந்தரராஜ பெருமாள் கோவிலுக்கு நாமும் சென்று அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.